வணக்கம் மக்களே, welcome back to Trading Executive. இந்த வீடியோவில் இன்னைக்கான மார்க்கெட் எப்படி இருந்தது, இன்னைக்கான மார்க்கெட்டில் நம்ம என்னென்ன ட்ரேட்ஸ் எல்லாம் எடுத்தோம், நாளைக்கு மார்க்கெட் ஹாலிடே, ஃப்ரைடே மார்க்கெட் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத ரொம்பவே டீட்டெயில்டாக பார்த்துடலாங்க. நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோவில் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் Stock market பற்றின, முக்கியமாக Trading பற்றின A to Z எல்லா விஷயங்களுமே நம்ம அப்லோட் பண்ணிட்டுருக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் புதிய புதிய ஸ்ட்ராட்டஜி வீடியோஸும் daily market analysis prediction videos நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரிங்களா? இப்போ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா சின்னதாக ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் ஸ்கேனில் அந்த கேப்பை ஃபில் பண்ணிருச்சு. நேற்று இந்த ஜோனை வந்து நான் மார்க் பண்ணியிருந்தேன். சரிங்களா? இந்த ஜோனுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட் ஃபால் ஆகும். இந்த ஜோனுக்கு மேலே போணுச்சு அப்படின்னா மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அண்ட் வால்டாலிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையுமே நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கான மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா ட்ரெண்டிங்காக மூவ்மெண்ட் கொடுக்கல. ஆனால் ரொம்ப ரொம்ப வாலட்டைலாக இருந்துச்சு. அட் the same time ரொம்ப ரொம்ப ஸ்லோ மூமெண்ட்டில் மூவ் ஆனுச்சு இன்றைக்கான மார்க்கெட்டு. ஸோ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நம்மளால் பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் பண்ண முடியல. Stocks இல் 3 ட்ரேட்ஸ் எடுத்தோம். சரிங்களா? எடுத்த 3 ட்ரேட்ஸுமே பார்த்தோம் அப்படின்னா வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுச்சுங்க. ஒவ்வொரு ட்ரேடுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு லாட்டுக்கு நம்ம மினிமம் ஒரு 10,000 ப்ராஃபிட் புக் பண்ணுற மாதிரி தான் மூவ்மெண்ட் கொடுத்துச்சு. அந்த அளவுக்கு வேறு லெவலில் ஒவ்வொரு ஸ்டாக்குமே வந்து மூவ்மெண்ட் கொடுத்துச்சு. நம்மளோட குரூப்பில் இருக்க எல்லா மெம்பர்ஸுமே வந்து இன்றைக்கி வேறு லெவலில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராஃபிட்ஸுமே மேக் பண்ணியிருக்காங்க. அண்டு நம்மளோட ப்ரீமியம் மெம்பர்ஸோட ஃபீட்பேக்ஸ் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்டு நான் என்னென்ன ட்ரேட்ஸ் எடுத்தேன், நம்ம Stocks இல் என்னென்ன ட்ரேட்ஸ் எடுத்தோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம டெலிகிராம் சேனலில் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டாக்குமே வந்து வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. இன்றைக்கான மார்க்கெட் எதனால் இப்படி இருந்துச்சு? நிஃப்டி அண்ட் Banknifty ரொம்ப ரொம்ப ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருந்துச்சு, ஸ்லோவான மூமெண்ட்டில் தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம எடுத்த Stocks எல்லாம் எப்படி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு, இந்த மாதிரி மார்க்கெட் கண்டிஷன்லேயும் நம்ம எப்படி அந்த அளவுக்கு நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுற ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி எடுத்தோம், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்பவே டீட்டெயில்டாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கான மார்க்கெட்டோட ஓவர் வியூ என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். Sensex வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 244 பாயிண்ட்ஸ் வந்து ஃபால் ஆகி 83,382 க்ளோஸ் வச்சிருக்கு. நிஃப்டி 66 பாயிண்ட்ஸ் ஃபால் ஆகி 25,665 க்ளோஸ் வச்சிருக்கு. Banknifty ஃப்ளாட்டு, சரிங்களா, ஒரு பாயிண்ட்ஸ் மேலே வந்து 59,580 க்ளோஸ் வச்சிருக்கு. ஃபின் நிஃப்டி 84 பாயிண்ட்ஸ் ஃபால் ஆகி 27,501 க்ளோஸ் வச்சிருக்கு. மிட் கேப் இண்டெக்ஸ் 172 பாயிண்ட்ஸ் மேலே வந்து 59,770 க்ளோஸ் வச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இன்றைக்கான மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு இண்டெக்ஸஸ் பார்த்தோம் அப்படின்னா மிக்சடாக இருந்தாங்க. சரிங்களா?
Banknifty and mid cap வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு. நிஃப்டி Sensex வந்து நெகட்டிவ்ல இருந்துச்சு. அண்டு ஃபின் நிஃப்டியுமே பார்த்தோம் அப்படின்னா நெகட்டிவ்ல தான் இருந்துச்சு, சரிங்களா? So most of the stocks பார்த்தோம் அப்படின்னா பாசிட்டிவ்ல இருந்தாங்க, நெகட்டிவ்ல இருந்தாங்க. அண்டு டாப் கெய்னர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கான மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு மெட்டல் Stocks வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதில் nifty 50யை பொறுத்தளவுக்கு டாடா ஸ்டீல் வந்து கிட்டத்தட்ட 4% பக்கம் மேலே வந்துருந்துச்சு. இந்த ஸ்டாக்லையுமே நம்ம வந்து ஒரு ட்ரேட் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் NTPC 3.5% பக்கம் மேலே வந்துருந்துச்சு. ஆக்சிஸ் பேங்க் 3% மேலே வந்துருந்துச்சு. ஹிண்டால்கோ 2%க்கு மேலே பாசிட்டிவ்ல இருந்துச்சு. ONGC நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருந்துச்சு. இந்த Stocks எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நேற்று வீடியோவில் நான் வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன், ஹின்சிங்க் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? அதோட சார்ட்டை காட்டுறேன் பாருங்கள். ஹின்சிங்கோட சார்ட்டை பாருங்கள். ஆரம்பித்ததுலேருந்து ஓப்பன் ஆனது பெரிய கேப் அப், சரிங்களா? ஓப்பன் ஆனதுலேருந்து வேறு லெவலில் மூவ்மெண்ட் கொடுத்து போயிருக்குங்க. இதுலேயுமே வந்து சூப்பரான ப்ராஃபிட் வந்து நம்ம புக் பண்ணோம். இந்த ஹின்சிங்கில் வந்து நம்ம ப்ரீவியஸாகவே வந்து ட்ரேட் எடுத்திருந்தோம், சரிங்களா? அதில் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் பண்ணோம். நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்னது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹின்சிங் அப்படிங்கிற ஸ்டாக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இதோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா வேறு லெவலில் இன்னைக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேங்க இந்த ஸ்டாக்கு. இது எப்படி நான் முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ணுறேன், எப்படி நான் இதெல்லாமே சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பியூராக வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான், அதுக்கப்புறம் என்னோட ஸ்ட்ராட்டஜிஸ், சரிங்களா? இதெல்லாம் தான் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கான மேஜரான ரீசன்ஸ், சரிங்களா? ஸோ என்னோட ஸ்ட்ராட்டஜிஸ் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கோர்ஸில் நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நிஃப்டி சார்ட் எடுத்துக்கலாம். ஸோ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே தான் வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வேதாந்தா அப்படிங்கிற ஸ்டாக் வந்து வேறு லெவலில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் மெட்டல் Stocks வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதில் எஸ்பெஷலி அலுமினியம் Stocks வந்து வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? வேதாந்தா வந்து அலுமினியம், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டாடா ஸ்டீல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன்னொரு ஸ்டாக் பார்த்தோம் அப்படின்னா நேஷ்னல் அலுமினியம், இந்த ஸ்டாக்குமே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்துச்சு. நம்ம மூணாவதாக எடுத்த ஸ்டாக் வந்து நேஷ்னல் அலுமினியம், சரிங்களா? இந்த மூணு ஸ்டாக்ஸுமே பார்த்தோம் அப்படின்னா பிச்சுக்குச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி தான் நம்ம வந்து 3 ட்ரேட்ஸ் எடுத்திருந்தோம், பேக் டு பேக் அடுத்தடுத்து 3 ட்ரேட்ஸ் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? இன்றைக்கான மார்க்கெட்டோட கண்டிஷன் நல்லா இருந்துச்சு. நான் எடுத்த Stocks வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு சில நாள் வந்து ட்ரேட் எடுக்காமல் இருந்திருக்கோம், சரிங்களா? இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா கோல் அடிச்சிடணும், சரிங்களா? சான்ஸ் கிடைக்கல அப்படின்னா அமைதியாக இருக்கணும். ஸோ இதுதான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதாவது ஒரு கேப்பு கிடச்சிச்சு அப்படின்னா டக்குன்னு கோல் அடிச்சிடணும், யோசிக்கவே கூடாது. நமக்கு மார்க்கெட் கண்டிஷன் நல்லா இருக்கா, நம்மளோட ஸ்ட்ராட்டஜி க்ரைட்டீரியாக்கு அந்த ஸ்டாக் வந்து அப்ளிகபிள் ஆகுதா, ஸோ இந்த ஸ்டாக் எடுத்தால் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்குமா, இதெல்லாமே மேட்ச் ஆனிச்சு அப்படின்னா உடனே ட்ரேட் எடுத்துடணும். அதுதான் இன்றைக்கி நம்ம பண்ணோம். அடுத்தடுத்த 3 ட்ரேட்ஸ் எடுத்தோம், வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டில் சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கணும். சான்ஸ் கிடைக்கலையா அமைதியாக வாட்ச் பண்ணணும், சரிங்களா? நமக்கு மார்க்கெட் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். மார்க்கெட் வந்து எந்த அளவுக்கு நமக்கு கொடுக்குதோ அந்த அளவுக்கு எடுக்கவும் செய்யும். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
எப்போதுமே ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. சான்ஸ் கிடைக்கிறப்ப ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ப்ராஃபிட் தொடர்ந்து மேக் பண்ண முடியும், சரிங்களா? ஓவரால் ஒரு மந்த்துக்கு பார்க்குறப்ப நம்ம ஸ்டில் நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருக்க முடியும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம எடுத்த ட்ரேட்ஸு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி எதனால் இந்த அளவுக்கு ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா சிம்பிளான விஷயம் தாங்க, குளோபல் கியூசஸ், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஜியோ பொலிட்டிக்கல் ரிஸ்க் எல்லாமே தான். ஸோ அதனால் நம்ம மெம்பர்ஸ்க்குமே நான் சொல்லிட்டேன், யாருமே பொசிஷன்ஸை கேரி ஃபார்வர்ட் பண்ண வேணாம், இன்றைக்கி எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டேன். நாளைக்கு நம்ம மார்க்கெட் ஹாலிடே அண்ட் அதுக்கப்புறம் ஃப்ரைடே தான் நம்மளோட மார்க்கெட் ரன் ஆகும். ஃப்ரைடே வந்து நான் ட்ரேட் எடுக்க போகிறதில்ல, பொங்கல் ஹாலிடேஸ்னால எடுக்க மாட்டேன். மண்டே தான் நான் வந்து ட்ரேட் எடுப்பேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பிஎஸ்யூ பேங்க்ஸ் வந்து நல்லா வந்து பாசிட்டிவாக மேலே வந்திருந்தாங்க, சரிங்களா? அதில் பார்த்தோம் அப்படின்னா யூனியன் பேங்க், அதுக்கப்புறம் Indus India bank, Axis bank, இந்த Stocks எல்லாமே நல்லாவே மேலே வந்துருந்துச்சு. யூனியன் பேங்க்கில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20 மினிட்ஸில் நல்ல ஒரு மூவ்மெண்ட் கிடச்சி, சரிங்களா? ஆனால் நம்ம பேங்கிங் Stocks இல் எடுக்கல, எந்த ஒரு ட்ரேடுமே எடுக்கல, சரிங்களா? ஸோ இன்றைக்கி எடுத்த ட்ரேட்ஸ் எல்லாம் இதுதான். அண்ட் மறக்காமல் நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ரைடே மார்க்கெட் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அனாலிசிஸ் பண்ணி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்ஸ்டிடியூஷன்ஸோட ஆக்டிவிட்டிஸ் பார்த்துடலாம். நேத்திய மார்க்கெட்டில் எஃப்ஐஸ் வந்து செல் தான் பண்ணியிருக்காங்க அண்ட் டேஸ் வந்து பை பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இன்றைக்கான மார்க்கெட்டில் இன்னும் டேட்டா வரல, டேட்டா வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் யார் எவ்வளோ பை அண்ட் செல் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு இப்போ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துடலாம் வாங்க. அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு கால் ஆப்ஷன் சைடு தான் இருக்குது. ஸோ மார்க்கெட் ஃபாலோ ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மேலே ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 26,000, 26,000க்கு மேலே போணுச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்ம நிஃப்டி வந்து நல்ல ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் மேலே போகும். அது வரைக்குமே ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். நான் ஆல்ரெடி நேத்திய வீடியோலேயே தெளிவாக சொல்லியிருந்தேன், ஒன் டே டைம் ஃப்ரேம் வச்சு சொல்லியிருந்தேன், சரிங்களா? அதாவது இந்த ஜோனை மேலே பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா மட்டும்தான் மேலே போகும், நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் மூமெண்ட்டில் போகும். அது வரைக்கும் இதே மாதிரி ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்மே நம்ம மார்க்கெட்டை மேலே போக விடாமல் தடுக்குது. அண்ட் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஸோட கண்டினியூஸ் செல்லிங், எஃப்ஐஸ் எப்போ தொடர்ந்து பை பண்ணுறாங்களோ அப்போ தான் நம்ம மார்க்கெட்டுமே மேலே போகும். அண்டு நீங்கள் இன்னும் இந்த லெவல்ஸை மார்க் பண்ணல அப்படின்னா மறக்காமல் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு லெவலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான லெவல். எங்கே என்ட்ரி எடுக்கணும், எங்கே ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எங்கே டார்கெட் வைக்கணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக காமிச்சிடும், சரிங்களா? இது வந்து பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸு, மறக்காமல் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு எக்ஸ்பெக்டட் மூவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா கீழே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கீழே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வரைக்கும் வரலாம், சரிங்களா? ப்ரீவியஸ் இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கா, இது வரைக்கும் வரலாம். இதையும் கீழே பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் இருக்குது பாருங்கள், இந்த லெவல் வரைக்கும் வரலாம், சரிங்களா? ஃப்ரைடே மார்க்கெட் இந்த லெவல் வரைக்கும் வரலாம். நான் திருப்பி சொல்கிறேன், ஃப்ரைடே மார்க்கெட்டில் நான் வந்து ட்ரேட் பண்ண மாட்டேன். நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இதான் வந்து நிஃப்டியோட லெவல்ஸு. கீழே வந்துச்சு அப்படின்னா இது ஃபஸ்ட்டு டார்கெட்டு, இது செகண்ட் டார்கெட்டு. மேலே போணுச்சு அப்படின்னா அடுத்தடுத்த இந்த ஜோனை மேலே பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்த லெவலுக்கு போகும், சரிங்களா? ஆனால் மோஸ்ட்லி மேலே போகிற இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, எக்ஸாக்டாக இந்த லைன், சரிங்களா? ஸோ இது வரைக்கும் மேலே போகும். மேலே போணுச்சு அப்படின்னா அதை மேலே பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்த லெவலுக்கு போகும், சரிங்களா? ஆனால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் ஃபாலோ ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் எஃப்ஐஸு செல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஃபாலோ ஆகிறதுக்கு ஃபர்தராக சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அந்த ஜோனை வந்து நான் இப்போ உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன்.
இந்த ஜோனுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிஃப்டி மேலே போகும். இல்லை இந்த ஜோனுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிஃப்டி கீழே போகும். அந்த ஜோன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 25,676, சரிங்களா? எக்ஸாக்டாக இந்த லெவல், சரிங்களா? இங்கேருந்து மேலே பார்த்தோம் அப்படின்னா 25,697 இந்த லெவல். ஸோ இந்த ஜோனுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிஃப்டி மேலே போகும். இந்த ஜோனுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபால் இருக்குது. ஸோ இதுதான் வெள்ளிக்கிழமைக்கான ட்ரேட் பிளான். அண்ட் நம்ம கோர்ஸ் வந்து இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்குங்க, பொங்கல் ஆஃபரில். நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணி நம்ம கோர்ஸ்லேயுமே ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரெல்லாம் ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் இன்னொரு அற்புதமான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.